முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, virtham sarntha thagavalgalai தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, முதலில் விரதம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த விரதம் என்ற வார்த்தையை பிரித்து பார்த்தோமானால் வீர தவம் என்று வரும். ஆக வீரமான ஒரு தவத்தை குறிப்பிட்ட ஒரு சில அந்த தெய்வத்திற்கான நாட்களில் அல்லது நாள் அல்லது அந்த மாதங்களில் நாம் நமது உடலாலும் உள்ளத்தாலும் சிந்தனையாலும் செயலாலும் எண்ணத்தாலும் நம்மை நாமே ஒழுங்குபடுத்தி கொண்டு அந்த வீரமான ஒரு தவத்தை மேற்கொண்டு அந்த இறை அருளை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வஸ்துவாகவே இந்த விரதம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விரத முறைகளில் என்னவெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக குறிப்பிட்ட அந்த நாட்களில் மாலை அணிந்து கொள்வதோ கையில் காப்பு கட்டி கொள்ளவோ வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இந்த மாலை அணிந்து கொள்வதும் கையில் காப்பு கட்டி கொள்வதும் இது போன்ற இந்த தெய்வத்திற்காக நாம் விரத முறைகளை ஏற்றிருக்கின்றோம் என்பதை நமக்கு நாமே நினைவுறுத்தக்கூடிய ஒரு கருவியாகவே இந்த மாலை அணிந்து கொள்வதும் கையில் காப்பு கட்டி கொள்வதும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விரதமுறை காலங்களில் என்னென்ன உணவுகளை ஏற்க வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். விரதமுறை காலங்களில் திரவ உணவு அல்லது நீர் ஆகாரம் அல்லது பழங்களை மட்டுமே உணவாக ஏற்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விரத முறைகளை ஏற்கக்கூடிய அடியார்கள் உடலாலும் உள்ளத்தாலும் எண்ணத்தாலும் செயலாலும் சிந்தனையாலும் வார்த்தையாலும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தொழில் அல்லது வேலை நிமித்தமாக காலணிகள் அணியக்கூடிய சூழல்கள் இருக்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக காலணிகளை அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விரத முறைகளை ஏற்கக்கூடிய அடியார்கள் காலை மாலை என இருவேளையும் தீபமேற்றி அந்த தெய்வத்திற்காக ஏதேனும் ஒரு பிரசாதங்களை படைத்து பூசை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, விரதம் என்றாலே நம்மை நாமே ஒழுங்குபடுத்திக் கொண்டு வீரமான ஒரு தவ வாழ்வு வாழப்போகின்றோம் என்பதை சிந்தையில் வைத்து கொண்டு செயல்படுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.